ஆரோக்கியமான உற்சாகமான தொடக்கத்திற்கு புரதம், நார்ச்சத்து மற்றும் இதோ 10 சிறந்த தேர்வுகள். முட்டை புரதம் மற்றும் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளது, உங்களை முழுதாக வைத்திருக்கிறது. ஓட்ஸ் அதிக நார்ச்சத்து மற்றும் குடல் ஆரோக்கியம் மற்றும் திருப்திக்கான ஆக்சிஜனேற்றிகள். கிரேக்க தயிர் புரதத்தின் சிறந்த ஆதாரம், பழங்கள் மற்றும் கொட்டைகளுடன் சிறந்தது. பெர்ரி ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் இயற்கை இனிப்புடன் நிறைந்துள்ளது. நட்ஸ் வெண்ணெய் ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து. சியா ஆளி விதைகள் ஒமேகா -3கள், நார்ச்சத்து மற்றும் தாதுக்கள், தயிர் அல்லது ஓட்மீலில் சிறந்தது. முழு தானிய டோஸ்ட் நார்ச்சத்து மற்றும் ஆற்றலை வழங்குகிறது, குறிப்பாக வெண்ணெய் அல்லது முட்டையுடன். வாழைப்பழங்கள் விரைவான ஆற்றல், பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து. பாலாடை கட்டி புரதம் அதிகம், தயிருக்கு எளிய மாற்று. அவகேடோ ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்து, டோஸ்டில் சிறந்தது.